Hi friends, welcome to Bala's kitchen. நம்மளுக்கு என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் நாலு வகை ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த கிறிஸ்மஸ்க்கு ஃபஸ்ட் நம்ம ப்ளம் கேக்கு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக, டேஸ்டியாக, இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஆல்கஹால் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட் மைசூர் பாக் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் கேக் தான் செய்ய போகிறோம். பாஸ்மதி அரிசியை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளைன் கேக்கு தான் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது ரொம்ப சிம்பிள் மெத்தடு தாங்க. மிக்சி இருந்தால் போதும், எல்லாருமே சாஃப்டாக சூப்பராக செய்யலாம். இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே போல் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்திருக்கேன். இது ஒரு இரநூறு எம்எல் இருக்குங்க. இதில் இப்போது ஒரு கப்பு கோல்டன் திராட்சை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. பிளாக் கிரேப்ஸு ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. டேட்ஸு ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பிஸ்தா, பாதாம், முந்திரி எல்லாம் சேர்த்து ஒரு கப் எடுத்திருக்கேன். செரி ஒரு கப் எடுத்திருக்கேன். டியூட்டி ஃப்ரூட்டி ஒரு கப் எடுத்திருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாம் மிக்ஸ் ஆகி வரட்டும். இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்கஹால்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம ப்ரௌன் சுகர் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டர் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. சர்க்கரை இதை நல்லா கரைஞ்சி வரட்டும். ப்ரௌன் சுகர் தான் எடுத்திருக்கேன். இது ஏன்னாக்கா நம்ம கேரமல் செஞ்சு தான் ப்ளம் கேக்கு செய்வாங்க. நம்ம கேரமல் செய்யலை, ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். இந்த ப்ரௌன் சுகர் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க, அந்த ஃப்ரூட்ஸோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒன்றரை கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இதில் பட்டை தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வாசனை இல்லாமல் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு கேக் டின்னில் சேர்த்துக்கோங்க. நான் பட்டர் ஷீட்டை ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. இது நல்லா டேப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பிரியாணி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். இதை உள்ளே வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், சிம்மிலே வச்சுருங்க. ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான ப்ளம் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை விட ஈஸியாக செய்யவே முடியாதுங்க. பாருங்கள், கேக் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் இருந்தால் எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு கத்திகளை ஓரமாக எடுத்து விட்டுக்கலாம். இப்போ பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சூப்பரான ப்ளம் கேக் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டான கேக் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பாருங்கள், இதில் முட்டை சேர்க்கலை, தயிர் சேர்க்கலை, ஆல்கஹால் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலைங்க. ரொம்ப ஹெல்த்தியான கேக்கு, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியான மெத்தட் கூட. நான் இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், சூப்பரான ப்ளம் கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே போல் செஞ்சு உங்கள் வீட்டில் அசத்துங்க. அடுத்து நம்ம செய்ய போகிறது ஃப்ரூட் மைசூர் பாக் செய்ய போகிறோம். வாங்க அதை பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கேன். இது நல்லா கட்டிகள் இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துங்க. வேஸ்டெல்லாம் இப்போ போட்டுடுங்க. இப்போ இதில் முக்கால் கப்பு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரைச்சி விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி ஃபார்ம் ஆகிட்டு உடையுது பாருங்கள். இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை கைவிடாமல் நல்லா கலரி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த ஆயில் தாங்க. இப்போ நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா இதை கலரி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி தூவிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க டேட்ஸு, செரி பழம், டியூட்டி ஃப்ரூட்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து வரட்டும். பாருங்கள், பேனில் ஒட்டாத வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா சமமாக பண்ணி விடுங்க. மேலவே கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. இது செய்யறதுக்கு பத்து நிமிஷம் தாங்க. ஆனால் இது செட் ஆகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்னால் ஆகும். ஆஃப் அன் ஹவரில் இந்த ஸ்வீட்டு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், அருமையான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக தட்டி விடுங்க, அதுவே வந்துடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நைஃபை வச்சு கட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அந்த ஸ்வீட்டு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரைஸ் கீர் தாங்க செய்ய போகிறோம். பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இது மிக்சி சாருக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன்னா திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து தான் செய்ய போகிறேன். இதை பாலில் கூட செய்யலாங்க. இப்போ தேங்காய் பால் கொதித்து வர டைமில் நம்ம அரைச்சி வச்ச ரைஸவை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சதுனால சீக்கிரமாக அரிசி வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் குங்குமப்பூ கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலர் கொடுக்கும், அது பார்க்கவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். நான் பாதாம் முந்திரி எல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதோடு சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அட்டகாசமான ரைஸ் கீரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வச்சு பர்ஃபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோல் நீக்கி வச்சுருக்கேன். கால் கப்பு முந்திரி எடுத்திருக்கேன். வேர்க்கடலை நல்லா வறுந்துடாமல் கருப்பாகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி சாரில் சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துருங்க. ரொம்ப நெய் அடிச்சிடாதீங்க, வேர்க்கடலையில் ஆயில் ரிலீஸ் ஆகும். இந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ஜல்லி வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரைஞ்சி வரணும். இந்த சுகர் பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். பாருங்கள், இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம வேர்க்கடலை பொடியவை சேர்த்துக்கலாம். இது சேர்த்து விட்டு நல்லா கலரி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க.
இது நல்லா கெட்டியாயிட்டு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கைவிடாமல். இது நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நான் கீ எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. கால் கப்பு ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ ஆஃப் கப்பு சேர்த்துருங்க. மீதி இருக்கிற ஆயிலவை அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மீதி இருக்கிற ஆயிலவும் சேர்த்துக்கோங்க. இதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா கால் கப்பு ஆயில் தான் நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாயிட்டு வந்துருச்சு. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா உள்ளே சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் கொஞ்சம் பிஸ்தா சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது பார்க்க கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை அப்படியே டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு வேர்க்கடலை வச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.